வணக்கம். எல்லோருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எனக்கு சிறிய வயதில் இருந்து இந்த சின்ன குழந்தைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். என்றால் அவர்கள் கள்ளங்கபடமற்றவர்கள், அப்பாவித்தனமானவர்கள். எனக்கு மட்டுமில்லை, எல்லோருக்குமே இந்த சின்ன குழந்தைகள் என்றால் பிடிக்கும். அதே போல்தான் எனக்கு எல்லா பிடித்த தெய்வங்களிலும் பிடித்தது சிவன். என்றால் சிவனுடைய குணம் கள்ளங்கபடமற்றவர். அவருடைய அந்த கதைகள் நிறைய படித்திருப்பாங்க நாங்கள் ஒவ்வொரு கதைகளிலும். எப்படி அவர் கள்ளங்கபடமற்று சில வேளை நகைச்சுவையாகவும் இருக்கும். அவர் வரங்களை கொடுத்து ஈஸியாக, நீங்கள் எந்த கடவுள் தெய்வத்திலிருந்து வரம் கெடுப்பதென்றால் கஷ்டம், ஆனால் சிவனிட்டிருந்து ஈஸியாக வரம் எடுத்துடலாம் என்று சொல்லுவார்கள். அவர் ஈஸியாக என்றால் அவர் கள்ளங்கபடமற்றவர். அவர் எப்படிப்பட்டவென்றாலும் கேட்டதை கொடுத்து விடுவார். அதான் சிவனுடைய. ஆகிய அந்த கள்ளங்கபடமற்ற, தனக்குள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு துளி சுயநலம் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஆத்மா உயிர் வேறு யாரும் இல்லை, சிவனால் மட்டும்தான் முடியும். 100க்கு 100% தன்னலமற்றவர், கள்ளங்கபடமற்றவராக இருக்கக்கூடிய அந்த, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சவர். ஏன்னா எங்களோட வாழ்க்கையில எல்லா அத்தனை சுகபோகங்கள் எல்லாமே இருந்தும் ஒரு சூழ இருக்கின்ற மனிதர்கள் எப்பொழுதும் சூதுவாதுக்கள் நிறைந்தவர்களாக இருந்தால் எங்களுக்கு மனசுல எப்பொழுதும் ஒரு சின்ன படபடப்பு, சின்ன ஒரு நிம்மதி இல்லாத, திருப்தி இல்லாத தன்மை இருக்கும். எதுவுமே இல்லாட்டியும் பரவாயில்லை, என்னுடைய நெருங்கிய ஒருவர், என்னோட நெருங்கிய உறவு ஒன்று, ஒரு கள்ளங்கபடமற்றவர், எந்த ஒளிவு மறைவுமே இல்லாதவர், என்னுடன் வாழ்கின்றார், என்னுடன் இருக்கின்றார், அவருக்காக நான் வாழ்கின்றேன், எனக்காக அவர் இருக்கின்றார் என்றால் எனக்கு எதுவும் தேவையில்லை. இந்த வாழ்க்கை 100க்கு 100% நிறைவு பெற்றதா, திருப்தி உள்ளதா, வாழ்க்கையில அர்த்தம் உள்ளதா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சிவனை வாழ்த்து அந்த சிவராத்திரியில நாங்கள் அவரை நினைவு செய்கிறது, அவரை வெறுமனா சர்வ சக்திவான் என்றால் அவர் கள்ளங்கபடமற்றவராக இருப்பார், எல்லோருக்கும் நன்மை கொண்டு பரவாக இருப்பார், இந்த சுயநலமற்றவர் இருப்பார். ஆனால் இந்த முழு உலகமுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளும் சிவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து மனிதர் ஆத்மாக்களுக்கும் அவர் தந்தை, அவர் அப்பா. நான் எப்பொழுதும் கோயில்களுக்கு போகும் பொழுது, இப்பொழுது தியானத்தில் இருக்கும் பொழுதும் கூட நான் எப்பொழுதும் நினைத்து கொள்ளுவேன், எத்தனை தேவர்கள், எத்தனை புனிதர்கள், எத்தனை மா மனிதர்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் மேலால் இருக்கக்கூடியவர், இருக்க வேண்டியவர், போற்றப்பட வேண்டியவர் அந்த சிவன். ஸோ அந்த சிவனோடு நான் இருக்கிறது எனக்கு மிக திருப்தியாகவும் நிறைவான வாழ்க்கை இருக்கும். அதே போல் உங்களுக்கு நிச்சயமாக அந்த சிவனுடைய சகவாசம் அது உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். வணக்கம்.